Entertainer, commercial film, action and ஹீரோக்கு நல்ல ஸ்கோப் அவருக்கு ஆக்டிங்க்கு. ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு ரவி சார். அந்த ஒரு மெச்சூர்டு ரோல் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார். நான் அவர்கிட்ட சொல்லிட்டே இருந்தேன் ஒரு ஒரு வாட்டியும் கால் பண்ணி. He's done very nice job. ஃபிலிமாக கண்டிப்பாக நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா பேசிக்காவே ரைட்டிங் வந்து ஆண்டனிக்கு வந்து ஒரு கிஃப்டட் ரைட்டர். அவனுக்கு பேசிக்காவே ஒரு என்கேஜிங்காக எழுதக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கு. ஸோ கண்டிப்பாக this film will be a profitable film, ஒரு ஹிட் ஃபிலிமாக மாறுறதுக்கான எல்லா பாசிபிலிட்டிஸும் இருக்குன்னு நான் நம்புறேன். அண்ட் the whole team, Ruben, Selvakumar, அதுக்கப்புறம் வந்து பெருமாள் சார், கனி சார், இந்த ஆர்ட் டைரக்டர் எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த வருஷம் எனக்கு ரொம்ப அழகாக தொடங்குச்சு with Captain Miller and Mission. ரெண்டு படமே நல்லா போச்சு. ஸோ மூணாவது படமா siren இந்த வருஷம் எனக்கு ரிலீஸ் ஆகுது. அது அப்படியே அந்த ஃப்ளோவில் தொடரும்னு நான் நம்புறேன். பியூட்டிஃபுல் சாங்ஸ், ஒரு மெலடிஸ். இப்போ என்னுடைய சில நல்ல மெலடி சாங்ஸ்லாம் சில பேருக்கு பிடிக்கும். என்ன சில படங்கள்ல பண்ணியிருப்பேன், மதராசப்பட்டினம் மாதிரி. அந்த மாதிரி சாங்ஸ் வேணும் அப்படின்னு ப்ரொடியூசர் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக கேட்டாங்க. ஸோ அதனால வந்து அந்த ஸ்பேஸ்ல, ஒரு மெலடி ஸ்பேஸ்ல ஃபிலிமுடைய பேஸை வந்து ஸ்பாயில் பண்ணாம நம்ம வந்து ஒரு டெலிவர் பண்ணியிருக்கோம் இந்த ஃபிலிம்ல. ஸோ நீங்க கேட்டுட்டு சொல்லுங்க. ரெண்டு சாங் ரிலீஸ் ஆயிருக்குது. நீங்க கேட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அண்ட் thank you. படம் கண்டிப்பா ஒரு ஹிட் ஃபிலிமா ஆகணும்னு நான் வேண்டிக்கிறேன்.